புரியுதா தம்மனிரா. ஐயோ ஹ ஹ ஹ ஹ நடிக்காதடா அக்கா ஓ நீ போட்ட பிலானலாம் நான் இவ்வளோ அசால்ட்டாக தொடுத்தேன் கடைசியாக ஜூரம் வந்து இப்படி இன்றைக்கி எனக்கு பிடி பீரட் தெரியுமா அதுக்கு நான் என்னக்கா பண்ணுவேன் உன்னையே நான் பார்த்து கொடுத்துக்கிட்டேன் ஆ நாளைக்கு அத்தை வரேன் அங்கே ஊரில் இருந்து உனக்கு ஜுரோன்னா அவங்களும் வர மாட்டேன்னு வாங்க சாக்லேட்லாம் வேஸ்ட் ஆகிடும் இங்கே பாராக்கேள் அம்மா உனக்காக மாத்திர கொடுத்துருக்காங்க நீ அந்த டைம்க்கு டைம் கரெக்டாக போடுறேன்

என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்கீவனக்காங்க ஒரு சாக்லேட் போய் போய் ஒரு சாக்லேட்டுக்காக இதெல்லாம் தேவையா அழியா ம் என்னச்சிக்கு என் ஸ்கூலில் எவ்வளோ ஜாலியாக இருந்துருப்ப ஆ என்னப்பா ஆ இல்லை கொஞ்சமா ஐஸ் வாட்டர் குடிச்சா த்ரோட்டுக்கு நல்லன்னு நினைச்சேன் ஐஸ் வாட்ரு குடிப்ப உன் த்ரோட்டு போவோம் அப்புறம் அது மூலியமா எனக்கு கொஞ்சம் உரம் வந்து ஏண்டா இப்படி பண்ற இன்னைக்கு ஃபுல்லா நீ இந்த வாட்டர் பாட்டில தான் குடிக்கணும் சரி ஓ அம்மா இன்னும் என்னென்ன பண்ண போறானு இருடா வரேன்